வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் tamilnadu டில் குறைந்தபட்சம் 25 தொகுதிகளை வெல்வோம் என்று பாஜக கூறி வருகிறது. 40ம் நமதே நாடும் நமதே என்று திமுக தலைவரும் முதல்வருமான மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார். தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் பணிகளில் திமுக அதிமுகவுக்கு நிகராக பாஜகவும் ஈடுபட்டு வருகிறது. தென் தமிழகத்தில் பதட்டமாகவும் பரபரப்பாகவும் இருக்கும் தொகுதி என்றால் அது tirunelveli நாடாளுமன்ற தொகுதிதான். nellai மக்களவை தொகுதியில் nellai, பாளையங்கோட்டை, அம்பாசமுத்திரம், ஆலங்குளம், நாங்குநேரி, ராதாபுரம் ஆகிய 6 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கின்றன. இதில் எவையும் தனி தொகுதி கிடையாது. தற்போது இத்தொகுதியில் மொத்த வாக்காளர்கள் 16,42,305 பேர் உள்ளனர். பெண்கள் 8,39,863 பேரும், ஆண்கள் 8,02,293 பேரும், திருநங்கைகள் 149 பேரும் உள்ளனர். இந்த தொகுதியில் நாடார், தேவர், devendrakulavelalar, யாதவர், பிள்ளை, முஸ்லிம் உள்ளிட்ட சமூகங்கள் முன்னணியில் இருக்கின்றன. nellai நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரை நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்த மனோஜ் பாண்டியன் அதிமுக எம்எல்ஏவாக உள்ளார். இந்த தொகுதியில் நாடார் சமுதாயத்தினர் 40% பெரும்பான்மையுடன் உள்ளனர். இவர்களுக்கு அடுத்ததாக devendrakulavelalar சமூகம் 18%மும் மறவர் சமூகத்தினர் 13%மும் உள்ளனர். இவர்களைத் தொடர்ந்து இஸ்லாமியர்கள், யாதவர் மற்றும் இதர சமூகத்தார் உள்ளனர். tirunelveli சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரை இங்கு மறவர் சமூகத்தைச் சேர்ந்த நயினார் நாகேந்திரன் பாஜகவின் எம்எல்ஏவாக உள்ளார். இந்த தொகுதியில் பிள்ளைமார் சமூகத்தினர் 24% பேரும், devendrakulavelalar சமூகத்தினர் 21% பேரும், யாதவர் சமூகத்தினர் 17% பேரும் உள்ளனர். இவர்களைத் தொடர்ந்து மறவர், நாடார், இஸ்லாமியர் மற்றும் இதர சாதிகளைச் சேர்ந்தவர்கள் உள்ளனர். பாளையங்கோட்டை தொகுதியை பொறுத்தவரை இங்கு இஸ்லாமியர் சமூகத்தைச் சேர்ந்த அப்துல் வஹாப் திமுக சட்டமன்ற உறுப்பினராக உள்ளார். இந்த தொகுதியில் இஸ்லாமியர்கள் 23% பேரும், யாதவர்கள் 18% பேரும், நாடார் சமூகத்தினர் 17% பேரும் உள்ளனர். இவர்களைத் தொடர்ந்து மறவர், devendrakulavelalar, பிள்ளை, பறையர் சமூக மக்களும் இதர சாதிகளைச் சேர்ந்தவர்களும் உள்ளனர். அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரை இங்கு மறவர் சமூகத்தைச் சேர்ந்த இசக்கி சுப்பையா அதிமுக சட்டமன்ற உறுப்பினராக உள்ளார். இந்த தொகுதியில் மறவர் சமூகம் 27%மும், நாடார் சமூகம் 24%மும், devendrakulavelalar சமூகம் 20%மும் உள்ளனர். இவர்களைத் தொடர்ந்து பிள்ளை, முதலியார், இஸ்லாமியர், பறையர் உள்ளிட்ட சமூகங்கள் உள்ளன. நாங்குநேரி சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரை இங்கு நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்த ரூபி மனோகரன் காங்கிரஸ் எம்எல்ஏவாக உள்ளார். இந்த தொகுதியில் நாடார் சமூகம் 32%மும், devendrakulavelalar சமூகம் 18%மும், மறவர் சமூகம் 16%மும், யாதவர் சமூகம் 10% உள்ளது. இவர்களுடன் இஸ்லாமியர், பறையர், பிள்ளை, ஆச்சாரி உள்ளிட்ட சமூகங்கள் உள்ளன. ராதாபுரம் சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரை இங்கு நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்த அப்பாவு திமுக எம்எல்ஏவாக உள்ளார். இத்தொகுதியில் நாடார் சமூகம் 41%-உம், devendrakulavelalar சமூகம் 15%-உம், யாதவர் சமூகம் 13%-உம் உள்ளது. இவர்களுடன் மறவர், பிள்ளை, இஸ்லாமியர் உள்ளிட்ட சமூகங்கள் உள்ளன. வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக வேட்பாளராக தற்போதைய பாஜக எம்எல்ஏ நயினார் நாகேந்திரன் போட்டியிட வாய்ப்புகள் அதிகம் என்று பேசப்படுகிறது. நயினார் நாகேந்திரன் இந்து மறவர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர் என்பதால் தொகுதிக்குள் அவர் சார்ந்த மறவர் சமூக வாக்குகள் அவருக்கு ஆதரவாக இருக்கும் என்பது 100க்கு 90% உறுதியாக கூற முடியும். மறவர் சமூகத்தைச் சேர்ந்தவராக நயினார் நாகேந்திரன் இருந்தாலும் சாதிய வட்டத்துக்குள் இல்லாமல் அனைத்து சமூக மக்களுடன் இணக்கமான நட்புறவை வளர்த்துள்ளார். nellai மக்களவை தொகுதியில் கடந்த 40 வருடங்களுக்கு மேலாக நாடார் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் மட்டுமே வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இந்த தொகுதியில் முக்கிய கட்சிகள் அனைத்தும் நாடார் சமூகத்தை சேர்ந்தவர்களையே வேட்பாளர்களாக நிறுத்துவதை வழக்கமாக வைத்துள்ளனர். நாடார் அல்லாத சமூகத்தைச் சேர்ந்த வேட்பாளரை இங்கு நிறுத்த எந்த கட்சியும் தயாராக இல்லை. இந்த சம்பிரதாய வழக்கங்களை உடைத்து நயினார் நாகேந்திரனை வேட்பாளராக பாஜக நிறுத்துமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. nellai தொகுதியில் பாஜக வேட்பாளராக நயினார் நாகேந்திரன் களமிறங்கினால் அவரை எதிர்த்து அதிமுக வேட்பாளராக nellai மாநகர அதிமுக செயலாளர் தச்சை கணேசராஜா போட்டியிடுவார் என அதிமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த 2021 சட்டசபை தேர்தலில் நாங்குநேரி தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தவர் ganesaraja. மறவர் சமூகத்தைச் சேர்ந்த ganesaraja அதிமுகவினர் மத்தியில் செல்வாக்கு பெற்றவராக திகழ்கிறார். தொகுதிக்குள் இருக்கிற அதிமுக வாக்கு வங்கியும் மறவர் சமூகமும் இவருக்கு சாதகமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. nellai நாடாளுமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக அக்கட்சியின் மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் பா.சத்யா போட்டியிட உள்ளதாக சீமான் அறிவித்துள்ளார். யாதவர் சமூகத்தைச் சேர்ந்த பா.சத்யா கடந்த 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பில் tirunelveli தொகுதியில் போட்டியிட்டு 49,898 வாக்குகள் பெற்று 4வது இடத்தை பிடித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அதிமுக, பாஜக இரு கட்சிகளும் மறவர் சமூகத்தைச் சேர்ந்த வேட்பாளர்களை நிறுத்தும் சூழல் உள்ள நிலையில் திமுக நாடார் சமூகத்தைச் சேர்ந்த வேட்பாளரை நிறுத்த ஆயத்தமாகி வருகிறது. இதனால் nellai அரசியல் களம் சூடாக இருக்கிறது.